தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வருட வருடம் தராவீஹினுடைய குழப்பமும் பதட்டமும் நம் சமூகத்தில் இருக்கு. நம்ம சமூகத்தில் பலர் இருபது ரக்காய் தொழுவாங்க, சிலர் எட்டு ரக்காய் தொழுவாங்க. இது தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல. கடந்த ஆண்டு குவைத்து போயிருந்தேன், அங்கேயும் இதே பிரச்சனை தான். ஜாமியா மஸ்ஜிது, மஸ்ஜிதே கபீர் அப்படின்னு குவைத்தில் பல காலம் பள்ளியாச ஜாமியா மஸ்ஜித், அதில் போய் தராவீஹ் தொழுதோம். அங்கே இருபது ரக்காய் தொழுதாங்க. அடுத்த நாள் பிலால் பள்ளிக்கு போனோம். அங்கே தான் மன்னர் வந்து தொழுவார். பிலால் பள்ளின்னு புதுசாக கட்டியிருக்காங்க, ரொம்ப அபூர்வமாக மிக அலங்காரத்தோடு கட்டியிருக்காங்க. மஸ்ஜித் பிலால் ரலீலா பள்ளியாசல் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேர் தொழுவான். அவ்வளோ பெரிய பள்ளியாசல் புதுசாக கட்டியிருக்காங்க. அந்த புது பள்ளியில் எட்டரைக்காய் தொழுவிக்கிறாங்க தராவி. இப்படி வெளிநாடுகளில் பார்த்தா பழமையான ஜாமியா மஸ்ஜிதில் பார்த்தா இருபது ரக்காய் தொழுகிறாங்க. புதுமையாக இப்பொழுது கட்டப்பட்ட பள்ளியாசலை பார்த்தா இன்றைய நவீன காலத்துக்கு தோதுவாக தங்களுடைய வசதிக்காக எட்டக்காய் தொழு வைக்கிறாங்க. ஆக இருபது ரக்காயத்து எட்டக்காயத்து என்பது நம்முடைய சமூகத்திலே ஒவ்வொரு வருஷமுமே வந்து நிகழ்ந்து கொண்டு தான் இருக்குது. நான் மலேசியாவில் தராவி தொழு வைக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் போகிறேன், துவா செய்யுங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம தராவி இருபது ரக்காய் தொழு வைப்போம். எட்டக்காய் தொழுதோன்னா பாதி பள்ளியாச காலியாயிரும், எல்லாம் பாதி பள்ளியாச காயிரும், மீதி ப எட்டு இருபது ரக்காய் தொழுகிறவங்க தான் இருப்பாங்க. ஆக நம்முடைய சமூகத்திலே சிலர் எட்டக்காய் தொழுகிறாங்க, பலர் இருபது ரக்காய் தொழுகிறாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹதீஸிலே சொல்றாங்க, கான யுஸல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்த தராவீஹ் இஷ்ரீன ரக்அத்தன் வ யூதிரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தராவீஹ் தொழுகையை இருபது ரக்காய் தொழுதார்கள், மேலும் வித்ரும் தொழுதார்கள் என்று ஹஸரத் இப்னு அப்பாஸ் அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது ஒரு ஹதீஸ். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானிலே ரமலான் அல்லாத மற்ற மாதங்களிலேயும் பதினோரு ரக்காயத்தையும் தொழுதாங்க. எட்டு ரக்காயத்து தராவீஹ், மூன்று ரக்காயத்து வித்திரு, பதினோரு ரக்காயத்தையும் தொழுதாங்க. இந்த மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை வைத்துக்கொண்டு சிலர்கள் ரமதானில் பதினோரு ரக்காயத்தான், வித்திரை சேர்த்து பதினோரு ரக்காயத்தான் என்று தொழுகிறார்கள்.
ஆனால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த தொழுகை என்பது தராவிஹ் தொழுகை அல்ல, அது கியாமுல் லைல், இரவு தொழுகை. இரவு தொழுகையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான்லையும் தொழுதாங்க, மற்ற மாதங்கள்லையும் தொழுதாங்க. ஐஷாவே சொல்கிறாங்க, ஃபீ ரமதான் ஃபீ கைரிஹி, ரமலான்லையும் இரவு தொழுகை தொழுதாங்க, மற்ற மாதங்கள்லையும் இரவு தொழுகை தொழுதாங்க. அப்போ எல்லா மாதங்கள்லையுமே இரவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டு ரக்காயத்தும் மற்றும் வித்ரவாஜி மூன்று ரக்காயத்தும் தொழுதிருக்கிறார்கள். ஆனால் ரமதான்லே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தராவீஹ் என்று தொழுது இருபது ரக்காயத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ரமலான் ஆரம்பித்தவுடன் தராவீஹ் தொழுகையை முதல் நாள் தொழ வச்சாங்க. சஹாபாக்கள் வந்து தொழுதாங்க. இரண்டாம் நாள் வந்து தராவீஹ் தொழ வைத்தாங்க இருபது ரக்காயத்து. சஹாபாக்களுடைய கூட்டம் அதிகமாயிடுச்சு. ஏன்னா எல்லாம் சொல்லிட்டாங்க மஸ்ஜித் நபவியில தராவீஹ் தொழுகை நடக்குதுன்னு. மூணாம் நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகை விட்டு வீட்டுக்கு போனாங்க. ஏன்னா பள்ளியாசல வீடும் பக்கம்தான். வீட்டுக்குள்ளே போனாங்க, வரவே இல்லை. திரையை நீக்கி பார்க்குறாங்க, பெரிய கூட்டம் உட்கார்ந்துருக்கு தராவி தொழுவதற்காண்டி. மூன்றாம் நாள் பெரிய கூட்டம் காத்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க, இப்போ மூணாம் நாளும் போய் தராவி நம்ம தொழு வச்சோம்னா இந்த தொழில் இந்த தொழுகை தராவி தொழுகை ஃபர்ல் ஆயிரும், கட்டாய கடமை ஆயிரும், நம்ம சமுதாயத்துக்கு அது சிரமமாக ஆயிரும், நம்ம உம்மத்துக்கு சிரமமாயிரும் சொல்லி மூணாம் நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தராவி தொழுவிப்பதற்காக வரவே இல்லை, வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டாங்க. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றாம் நாள் தராவிக்கு வரல, தராவி தொழுகலை. இந்த தராவீஹ் விடுபட்டு இருந்துச்சு. கலீஃபா உமர்லாவுடைய ஆட்சி காலத்தில் சஹாபாக்கிட்ட மசூரா செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது அந்த தராவீகை நம்ம தொழுகலாமா? சஹாபாக்கிட்ட மசூரா செஞ்சாங்க. அப்படி மசூரா செய்யும்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் சொன்னாங்க, நம்ம மஸ்ஜித் நபியில திரும்பவும் தராவி ஆரம்பிப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவக்கி வைத்த அந்த தராவியை புனர் நிர்மாணம் செய்யலாம், திரும்பவும் ஆரம்பிக்கலாம் என்ற ஆலோசனை மசூரா கொடுத்த பொழுது கலீஃபா உமர் அல்லாஹு தஆலா மஸ்ஜிது நபவியிலே இருபது ரக்காய தொழுகையை ஆரம்பிச்சாங்க. ஹாஃபிலாக இருக்கக்கூடிய உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தராவி தொழுகைக்கூடியவராக நியமித்தாங்க. பிறகு காபத்துல்லாவிலேயும் கலீஃபா உமர்லாவுடைய ஆட்சி காலத்தில் காபத்துல்லாவிலேயும் இருபது ரக்காய தொழுகை ஆரம்பிக்கப்பட்டது. பிறகு பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மஸ்ஜித் அக்ஸா பைத்துல் முகத்தஸிலையும் தராவி தொழுகை இருபது ரக்காயத்து ஆரம்பிக்கப்பட்டது. அன்று ஆரம்பிக்கப்பட்டது முதல் தொட்டு தொடர்ந்து இன்று வரைக்கும் காபாவிலேயும் மஸ்ஜித் நபவிலையும் பைத்துல் முகத்தஸிலையும் எத்தனை ரக்காயத்து தொழுகிறாங்க சொல்லுங்க? இருபது ரக்காயத்தையும் தொழுகிறாங்க. உலகத்திலேயே பள்ளிவாசல்லே மிக சிறந்த பள்ளிவாசல் எதுங்க? இந்த மூணு பள்ளிவாசல் தான். இப்போ இந்த மூணு பள்ளிவாசல் தான் நமக்கு முன்மாதிரி. இப்போ மற்றவங்க எட்டக்காய தொழுகிறாங்கன்னா தப்பு கிடையாது, தவறு கிடையாது, அதுவும் ஜாயிஸ் தான். ஆனால் எட்டக்காயத்தான் தொழுகணும், இருபது ரக்காய தொழுகக்கூடாதுன்னு வம்பு பேசுவது தான் தவறு.
நீங்கள் இருபது ரக்காயத்து தொழுது போங்க, எட்டு ரக்காயத்து தொழுது போங்க, இதுதான் சரியானது, இதுதான் நேரானது என்று சொல்வதுதான் நம் சமூகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே இருபது ரக்காய தொழுகை என்பது புனிதமான மூன்று பள்ளிவாசல்களே இன்று வரைக்கும் கடைபிடிக்கப்படுகிறது, பின்பற்றப்படுகிறது. இதுதான் நமக்கு மிகப்பெரிய ஆதாரம். எட்டக்காயத்து அப்படின்னு சொன்னா காபால எட்டக்காய தொழு வைக்கணும்ல, இருபது ரக்காயத்தான் தொழு வைக்கிறாங்க. மதீனாவில் இருபது ரக்காயத்தான் தொழு வைக்கிறாங்க. பைத்துல் முகத்தஸில் இருபது ரக்காயத்தான் தொழு வைக்கிறாங்க. எட்டக்காயத்தை செய்யாச்சா அந்த மூணு பள்ளிவாசலையும் மாற்றி இருக்கணும்ல. எத்தனையோ மாற்றம், எவ்வளோ சேஞ்சிங் பண்ணுறாங்க. ஆனால் இதை சேஞ்சிங்கே பண்ணலையே, மாற்றலையே. அப்போ இதுலேருந்து என்ன தெரிகிறது? இருபது ரக்காயத்து என்பது பாரம்பரியமானது, எட்டக்காயத்து என்பது இடைச்சல்களாக வந்தது. தொழுகலாமா அப்படின்னா தொழுகலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதுதான் சரி, இது சரியில்லை என்று வாதாடுவதுதான் தவறாக இருக்கிறது. ஆக நாம் அனைவரும் ரமதானிலே இருபது ரக்காயத்தை தொழுது அதிலே ஓதப்படக்கூடிய திருமறை குர்ஆனை நாம் செவிதாழ்த்தி கேட்டு முழுமையான பலனை பெறுவோமாக.